ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாத தரிசனம். ஓம் சைராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவோட அற்புதங்கள் கேட்போம், ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்போம். ஆனா அதாவது புதுவிதமா இன்றையிலிருந்து, அதாவது வாரந்தோறும் வியாழக்கிழமை அப்படின்னா சச்சரிதத்திலிருந்து தினம் ஒரு அத்தியாயம்ன்ற மாதிரி வாரம் ஒரு அத்தியாயம் வந்து நம்ம பார்க்க போறோம். திடீர்னு ஒரு சிலர் வந்து நான் புத்தகம் வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பேன் போல இருக்கு, நம்ம எங்கேருந்து பார்க்கறது கேட்கறது அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் சச்சரிதம் புத்தகத்திலேருந்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆனால் இப்படி எடுத்து வச்சு படிச்சுட்டு சொல்ல போறதில்ல. நான் படித்து உணர்ந்து அதன் மூலமா பாபா உங்களுக்கு என்ன சொல்ல வராரு, இந்த அத்தியாயத்தின் மூலமா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றத வந்து ஒரு 10 நிமிஷம் அல்லது ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். கட்டாயமா உங்களுக்கு புரியும்படியா நான் வந்து சொல்றேன். அதனால தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம ஒரு 15 நிமிஷம் உங்களுக்கு பாபாவை பிடிக்கும்ன்ற பட்சத்துல ஒரு 15 நிமிஷம் நீங்க இந்த அத்தியாயத்தை கேளுங்க. தினமும் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். எல்லார் கையிலும் நம்ம வந்து புத்தகம் இருக்கும்னு சொல்ல முடியாது. புத்தகம் இல்லாதவங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க சச்சரித புத்தகம். அப்படி புத்தகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வாரந்தோறும் ஒரு அத்தியாயம் பார்க்க போறோம். ஒரே நேரத்துல இவ்வளோ மக்களும் ஒன்று சேர நம்ம வந்து சச்சரிதம் படித்த பலனும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால பதிவை முழுமையா பாருங்க. நீங்களும் பாபாவை உணர்ந்தீங்க இந்த அத்தியாயத்தின் மூலமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோ பதிவுக்கு லைக் பண்ணுங்க. இது போன்ற அத்தியாயங்கள் வாரம் வாரம் தொடர்ந்து கொடுக்க உங்களுடைய அன்பான கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சச்சரித புத்தகத்துல பாபா நிதர்சனமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு வந்து எல்லா சாய் பக்தர்களுக்குமே வந்து தெரியும். சரி, இப்போ ஒரு சிலர் வந்து சச்சரித புத்தகம் வந்து நாமும் வந்து வாங்கி படிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோருடைய வீட்லேயும் வந்து கட்டாயமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாதவங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்றேன். எத்தனை பேர் தினம் சச்சரிதம் படிக்கிறீங்க? படிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த வேலை அந்த வேலைன்னு மனசுல நினைச்சிக்கிட்டே என்ன பண்ணுவீங்கன்னா இப்படி தொட்டு இப்படி கும்பிட்டுட்டு, சரி சாயப்பா நான் வந்து அடுத்த தடவை படிக்கட்டுமா, அடுத்த வாரம் படிக்கட்டுமா இப்படியே சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே போயிடும். ஆனா மனசுக்குள்ள மட்டும் ஒரு எண்ணம் இருக்கும், எப்படியாவது இன்னைக்கு ஒரு அத்தியாயம் படிச்சிருக்கலாம்ல, ஒரு 2 பேஜ் படிச்சிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருடைய மனசுல இருக்கு இல்லையா? அந்த எண்ணத்தை போக்கும் வகையில நம்ம வாரந்தோறும் ஒரு அத்தியாயம் வந்து பார்க்க போறோம். சரி, இப்போ நாம வந்து முதல் அத்தியாயம் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சச்சரித புத்தகம் யார் எழுதினா என்பதெல்லாம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அத்தியாயத்துக்குள்ள போயிடும். சச்சரித புத்தகத்தை இயற்றியது ஹேமந்த் பந்த். அவருடைய இயற்பெயர் ரகுநாத் தபோல்கர். ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து சச்சரித புத்தகத்தை எழுத ஆரம்பிக்கும் போது எப்படி ஒரு முறையா ஆரம்பிச்சிருந்தாரோ அதே போலதான் நாமும் இன்று முத முதல்ல ஆரம்பிக்கிறோன்றதுனால பிள்ளையார மனசார வேண்டிக்கிட்டு, நம்ம குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு, குருவாக இருக்கக்கூடிய எல்லா குருமார்களையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த சச்சரிதம் முதல் அத்தியாயம் நான் வந்து சொல்ல தொடங்குறேன். இந்த வீடியோ பதிவின் மூலமா பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கும் எல்லா தெய்வத்தோட அனுகிரகமும் நிறைஞ்சு கிடைக்கணும், சாயோட அருளும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம வந்து அத்தியாயம் என்னன்னு பார்ப்போம். அத்தியாயத்தோடைய தலைப்பு என்ன அப்படின்னா திருக்கையின் சூட்சமம், முதல் அத்தியாயம். ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு வந்து முத முதல்ல சச்சரிதம் எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி அவருக்கு வந்தது அப்படின்னா, பாபா வந்து கிட்டத்தட்ட 60 வருடங்காலமா வந்து ஷீரடியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மகான் அப்படின்லாம் அவருக்கு தெரிய வருது. அப்போ அந்த ஊருக்கு அவர் முதல் முறையில அங்க போய் பார்க்குறாரு. அவர் கண் கூட ஒரு சில சம்பவங்கள் எல்லாம் நேரடியா வந்து அவர் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது ரொம்ப வியந்து போய் இந்த அற்புதமான மகானை பற்றி நம்ம வந்து கட்டாயமா ஒரு புத்தகம் வந்து எழுதியே ஆகணும் அப்படின்ற எண்ணம் அதற்கப்புறம் தான் ஹேமந்த் பந்த் அவர்களுக்கே வருது. அப்படி அவர் என்ன சம்பவம் பார்த்தாரு அப்படின்னா, இதுதான் முதல் அத்தியாயத்துல திருக்கையின் சூட்சமம் அப்படின்னு வந்து உங்களுக்கு தலைப்பு வந்திருக்கும். அதுல வந்து அன்று நடக்கக்கூடிய சம்பவம் என்னன்னா, 1910ஆம் வருடம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது. அன்று அதிகாலையில பாபா வந்து எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு முகம் கை கால்லாம் கழுவிட்டு வர்றாரு. வந்தவர் வேகமா வந்து இந்த திருக்கைன்னு சொல்லுவாங்க, அதாவது உரல் போல இருக்குங்க, கீழே ஒரு கல் மேலே ஒரு கல், நடுவில் வந்து ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நடுவில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். அதுல வந்து கோதுமையை போட்டுட்டு நம்ம அந்த கட்டை போல இருக்கும் அந்த புடி, அதை பிடிச்சிட்டு வந்து சுற்றுவோம். அதுக்கு பேர் தான் திருக்கை. அவர் பாட்டுக்கு வந்தாரு. வந்து கோதுமையை எடுத்து போட்டு இவர் பாட்டுக்கு மாவரைக்க ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்துட்டு இருந்த ஊர் மக்கள் வந்து என்னன்னே தெரியல, பாபா காலையில எந்திரிச்சு வந்ததும் கோதுமையை போட்டு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு வந்த மக்கள் எல்லாருமே அப்படியே வியந்து பாபாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சில பெண்கள் எல்லாரும் வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்துட்டு ஒரு 4 பெண்மணிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா பாபா கிட்ட போறாங்க. பாபா கிட்ட போனதும், பாபா தள்ளி போங்க, நாங்க உங்களுக்கு அரைக்கிறது உதவி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட இருந்து அந்த கைப்பிடி வந்து பிடிங்கிட்டு என்ன பண்றாங்க, இவங்க 4 பேரும் வந்து அந்த கோதுமையை போட்டு அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பாபாவுக்கு கோவம் தான் வருது. என்ன இது, நாம செய்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம கையிலேருந்து நம்மளோட அனுமதியோட கேட்காம இவங்க பாட்டுக்கு வாங்கி அரைக்கிறாங்களே அப்படின்னு வந்து முதல்ல கோவப்படுறாரு. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பெண்மணிகள் எல்லாம் பாபாவுடைய அற்புதமான பாடல் லீலைகள் எல்லாம் இவங்க பாடிக்கிட்டே வந்து இவங்க திருக்கை அரைக்கிறத பாபா பார்த்து ஒரு கணம் ரசிச்சு சிரிக்கிறாராம். அப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க இருந்த கோதுமை எல்லாமே அரைக்கப்பட்டாச்சு. இப்போ இவங்க 4 பெண்மணிகளுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னா, எப்படியும் பாபா வந்து அவருக்குன்னு எடுத்து வச்சுக்க போறதில்ல, எப்படி இருந்தாலும் இது நமக்கு தானே போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை ஒரு வார்த்தையும் எதுவுமே கேட்காம இருந்த அந்த எல்லா மாவையும் எடுத்து அவங்கவுங்க 4 பேரும் வந்து பங்கிட்டு போட்டு எடுத்துக்கிட்டு கிளம்புறதுக்கு பாக்குறாங்க. பாபா இதையெல்லாம் அமைதியா பார்த்துட்டே இருந்துட்டு ஒரு சத்தம் போடுறாரு. உங்களுக்கு என்ன பைத்தியமா, இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, என்னோட அனுமதி இல்லாம நீங்க பாட்டுக்கு வந்தீங்க அரைச்சிங்க, நீங்க பாட்டுக்கு எடுத்துட்டு போறீங்களே அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறாரு. பாபாவுக்கு எந்த அளவுக்கு கோபம் வரும்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த சச்சரிதம் முழுமையா கேட்டுட்டே வாங்க. எந்த அளவுக்கு அவர் கோபக்கார மனிதர் என்பதும் தெரியும், எந்த அளவுக்கு ஒரு பன்னீர் ரோஜாவை போன்று அவர் மென்மையான குணம் கொண்டவர் அப்படின்றதும் உங்களுக்கு கட்டாயமா தெரியும். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மாவெல்லாம் இவங்க ஆளாளுக்கு வந்து பிரிச்சுக்கிட்டாங்களே. இப்போ பாபா வந்து ஒரு சத்தம் போட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த கோதுமை மாவு எல்லாத்தையுமே நீங்க கொண்டு போயிட்டு இந்த ஊர் எல்லையில வந்து போட்டுட்டு வாங்க வாங்க அப்படின்னு வந்து ஒரு சத்தமா ஒரு குரல் கொடுக்குறாரு. அவரோட பேச்சுக்கு மறு பேச்சு யாரும் எதுவும் சொல்ல முடியாது. இந்த உடனே இந்த 4 பெண்மணிகளையும் என்ன பண்றாங்க, அரைச்ச மாவு மொத்தத்தையும் கொண்டு போய் இந்த ஊர் எல்லையில வந்து போட்டுட்டு வந்துடுறாங்க. இப்போ யாருக்குமே என்னன்னு புரியல, எதற்காக அவர் கோதுமை அரைச்சாருன்னு தெரியல, இதை கொண்டு போய் எதுக்கு ஊர் எல்லையில கொட்ட சொன்னாருன்னு தெரியல. யாரும் பாபா கிட்ட போய் கேள்வியும் கேட்க முடியாது, என்ன நடக்குது என்னன்னு இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயமா தகவல் வந்து சேகரிக்கிறாரு. இங்க என்ன நடக்குது அப்படின்றத ஒவ்வொரு விஷயமா அவர் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது தான் தெரியுது, அங்க காலரான்ற கொடிய நோய் வந்து ஊர் முழுக்க வந்து பரவிட்டு இருக்கு. எல்லா மக்களும் வந்து ரொம்ப அவதிப்பட போறாங்க, இந்த நோயால வந்து பாதிக்கப்பட போறாங்கன்றதுனால இந்த காலராவை ஒழிக்க தான் இந்த கோதுமை மாவை அரைச்சி இந்த ஊர் எல்லையில வந்து போட சொன்னாரு அப்படின்னு வந்து இவருக்கு தெரிய வருது. அப்ப இவர் யோசிக்கிறாரு, காலராவுக்கும் கோதுமை மாவுக்கும் என்ன சம்பந்தம், ஏதோ ஒரு சூட்சமம் இதுல இருக்கு அப்படின்னு அந்த சூட்சமத்தை தான் ரொம்ப அழகா வந்து விளக்குறாங்க. அதாவது அங்க அரைக்கப்பட்டது கோதுமை மாவு அல்ல, காலரா என்ற ஒரு கொடிய நோய் இதுக்கப்புறம் அந்த ஊர் பக்கமே வராம இருக்கிறதுக்காக பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதம் அப்படின்னு அவருக்கு தெரியுது. சரி, என்னதான் இருந்தாலும் கோதுமை மாவுக்கும் இந்த கொடிய நோய்க்கும் என்ன சம்பந்தம்? அதாவது கோதுமை மாவு என்பது நம்முடைய கர்மா. மேல இருக்கக்கூடிய கல், அதாவது திருக்கையை பத்தி சொல்றேன், மேல இருக்கக்கூடிய கல் கீழே இருக்கக்கூடிய கல் என்பது நம்முடைய பக்தி. அதுக்கு மேல இருக்கக்கூடிய கைப்பிடி இருக்கு இல்லையா, அது வந்து ஞானம். ஞானம் என்ற புடியை கொண்டு கர்மா என்ற கூடிய இந்த கோதுமையை போட்டு அதுல அரைக்க அரைக்க அந்த ஊர் மக்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் அரைக்கப்பட்டு இந்த நோய் அவர்களுக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு பாபா அவங்கள காப்பாத்துறாரு. அதே போலதான் நம்முள்ள இருக்கக்கூடிய அளவில்லாத ஆசைகள், பாவங்கள், அகங்காரம், நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் இவை அனைத்துமே அந்த திருக்கை மூலமா அரைச்சி மாவாக வெளியே தள்ளுறாரு பாபா. இப்படி ஒரு அற்புதமான ஒரு செயலை செய்துதான் அந்த ஊர் மக்களை அவர் காப்பாற்றினார். அதுதான் இந்த திருக்கையின் சூட்சமம். அதாவது பாபாவை நீங்க வணங்க போறீங்க, பாபாவை பார்க்க போறீங்க, கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா ஏதோ போனோம் நம்மளுடைய கஷ்டங்களை மட்டுமே போட்டுட்டு வர்றதுக்காக அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதாவது நம்ம பாபாவை பார்த்து வணங்க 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 நம்முள்ள இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள், அகங்காரங்கள் இவை அனைத்தையும் அவர் அரைச்சி தள்ளிட்டு நம்மள ஒரு அற்புதமான ஆத்மாவா அவர் வந்து மாத்துவார். இதுதான் இந்த திருக்கையின் சூட்சமம். இதுக்கப்புறம் நீங்க பாபாவை ஏன் வணங்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாபாவை தேடி போகக்கூடிய பக்தர்களின் கர்மாவை அழிக்கவே அவர் திருக்கையோடு அங்க அமர்ந்திருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு புனித செயலை வந்து பாபா செய்கிறார் இல்லையா? இந்த முதல் அத்தியாயத்துல நமக்காக பாபா சொல்லக்கூடியது இதுதான். நீங்க பாபாவை தேடி போறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் கழிக்கப்படும். நல்லதையே நினைச்சா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றத பாபா நமக்கு வந்து வலியுறுத்துறாரு. முதல் அத்தியாயம் இனிதே வந்து முடிவடையுது. நம்ம அடுத்த வாரம் இரண்டாவது அத்தியாயத்துல பாபா நமக்காக என்ன அற்புத மொழி சொல்றாருன்றதை பார்ப்போம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். அத்தியாயம் எப்படி இருந்தது, நான் ஓரளவுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னேனா அப்படின்றது கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் ஆனது என்னை இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தும் என்பதால வந்து அன்போடு கேட்டுக்கிறேன். ஸ்ரீ சாயி பணிக, சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.